எல்லாம் சாப்பிட்டாச்சா சொல்லுங்கள். நேசமணி அப்பா, ஜெயா செல்லம் முன்ன நினச்சிட்டு இருந்தா பசியே எடுக்க மாட்டேங்குது. அப்படியாங்கப்பா? ஜெயாம்மா, நேசமாமா எனக்கு 2 ஜூன் ஸ்கூலு அப்படின்றாங்க. ஓகே ஓகே, டீச்சராங்கம்மா நீங்கள்? ஓகேங்கம்மா. நேசமாமா ஓவர் இல்லை அப்படின்றாங்க. நேசமணி அப்பா, மாப்பிள்ளை மாமா லவ் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன், யாரும் குறுக்க பேட் கமெண்ட் போட்டால் நீ பார்த்துக்கோ அப்படின்றாங்க. நேசமணி அப்பா, இல்லை செல்லம் உண்மைதான் அப்படின்றாங்க. நேசமணி அப்பா, செல்லம் எங்கே போன அப்படின்னு கேட்குறாங்க. ஜெயாம்மா, நேசமாமா ஸ்கூல் ஜூன் 12 தான், ஊட்டி போகலாம் அப்படின்றாங்க. ஜெயாம்மா, மாமா எங்கே உங்கள் பொண்ணு அப்படின்றாங்க. அம்மா இருக்கேங்கம்மா இருக்கேங்கம்மா. துணி துவைக்க போகிறேங்கம்மா. ஜெயா செல்லம் ஜூன் 1 தேதி ஊட்டி கிளம்புவோம், வாரம் தங்கிட்டு வருவோம் அப்படின்றாங்க அப்பா. எங்கெங்கே போகிறீங்கன்னு பார்க்குறேங்கப்பா நான். மாமா ஆடன்னு சொல்கிறாங்க. அப்பா பேங்க்கு போகணுங்கப்பா, பேங்க்கு போயிட்டு வரணும் நான். அதனால் கொஞ்சம் வேலை இருக்குது, பார்க்க போகிறேன். மியூட்டில் போட்டு வேலை பார்க்க போகிறேங்கப்பா.
அப்பா லைவ்ல இருக்கீங்களாப்பா? ஆமாங்கப்பா, நானும் கொஞ்சம் பேங்க்கு போக வேண்டிய வேலை இருக்குங்கப்பா. அதனால் கொஞ்சம் வேலை இருக்குது, முடிச்சுட்டு அப்புறமேல் லைவ் பேசலாமாங்கப்பா? இல்லை நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களா? கட் பண்ணவா? பேசிகிட்டு இருக்கீங்களா சொல்லுங்கள். அப்பா இருக்கேம்மா அப்படின்றாங்க. ஓகேங்கப்பா, நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களா? இல்லை லைவை கட் பண்ணிவிட்டு அப்புறம் போடலாமா சொல்லுங்கள். ஆமாங்கப்பா, வேலை இருக்குங்கப்பா, பேங்க்கு போகணும் இன்னைக்கு. சரிம்மா பாய், நானும் அப்பாவும் வீடியோ கால் பண்ணிக்கிறேன், கட் பண்ணு அப்படின்றாங்க. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா, அப்புறமேல் பேங்க்கு போயிட்டு வந்து பேசலாங்கப்பா. இன்னைக்கு உங்களுக்கு லீவு தானே? ஓகேங்கப்பா, கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசலாங்கப்பா. ஓகே பாய். 40 பேர் பார்த்துட்ருக்கீங்க, பாய் சொல்லுங்கள். ஜெயாம்மா பாய் சொல்லுங்கள். அப்பா பாய் சொல்லுங்கள். பழனி தம்பி இருக்கீங்களா? பாய் சொல்லுங்கள். கார்த்தி தம்பி இருக்கீங்களா? பாய் சொல்லுங்கள். எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்கள். நான் லைவ்.